இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 போர் ட்ரில் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஒன்றும் பெருசாக சப்போர்ட் பண்ணல. இந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம்னா Gobichettipalaiyam வந்து பார்த்திங்கன்னா டிஎன் பாளையம் அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து கொடுத்துருந்தோம். அது எல்லாமே டீட்டெயிலாக நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டு நோட்டீஸ் தரும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டனர், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோன்னா Erode மாவட்டத்தில் தாங்க. Erode மாவட்டம் Gobichettipalaiyam சக்திபுரம் வழியிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஎன் பாளையம் அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தென்னந்தோப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்க கூப்பிட்டுருந்தாங்க. அதாவது இங்கே வந்து நம்ம இவங்க தோட்டத்தில் வந்து நீரோட்டம் பார்த்தது, எத்தனை மட்டம் சென்டர் பண்ணி வச்சோம், எத்தனை அடி ட்ரில் பண்ண சொன்னோம், என்ன ஏதுங்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அதை பார்க்கணும் அப்படின்னா நான் கமெண்டில் ஃபஸ்ட்டில் பின் பண்ணுறேன். அந்த வீடியோ லிங்க்கில் உள்ள போய் பாருங்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டு வீடியோலேயே நம்ம சொல்லியிருக்கோம், இந்த சரௌண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா மலை சார்ந்த பகுதியாக தான் இருக்குது. இந்த சரௌண்டிங் எல்லாமே ஓரளவுக்கு ட்ரையான பகுதி, வறட்சியான பகுதி தான். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்டர் பண்ணி கொடுத்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் இல்லை 1.5 மாதம் மட்டும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மேல் மட்டமில் எதுவும் கசிவில் எதுவும் கிடைக்கல. ஃபுல்லாக ட்ரையாக தான் போயிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 260 to ஒரு 270 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டம் கிடச்சிது. அந்த மட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 இன்ச்சு டு ஒரு 1 இன்ச்சு தண்ணியாட்டம் இருக்கும். அந்த ரேஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த 270 வந்துச்சு. அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. அடுத்து 300 முடிஞ்சு 400 முடிஞ்சிச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கல் மட்டும் அடுத்தடுத்து கல் வெங்கக்கல்லும் கருங்கல்லும் மாறி மாறி ஓடுது. ஆனால் மட்டம் அதாவது கேப் எதுவுமே உழுவல, மட்டம் எதுவுமே உடையல. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 550 அந்த ரேஞ்சு போனதே வந்து பார்த்திங்கன்னா கருங்கல் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த கருங்கல் மட்டம் வந்தது தான் கூட அதுக்கப்புறம் கல்லே எதுவும் மாறல. 600 700 800 900 1000 அடி வரைக்குமே ஓட்டியுமே ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா 1100 அடி வரைக்குமே ட்ரில் பண்ணி பார்த்தாச்சு. ஆனால் அந்த கருங்கல் வந்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரே தொடர்ச்சியான பாறை, ஒரே தொடர்ச்சியான கல்லாக இருக்க மாட்டிருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 550 அடியில் ஸ்டார்ட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1100 அடி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அதே கல்லில் தான் போகுது. இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாகவே நமக்கு ஒரு இன்ச்சு தண்ணி தான் வந்து மேல் மட்டம் வந்து அந்த ஒரு 220 அடியில் ஒரு இன்ச்சு மட்டம் மட்டும் வந்துச்சு. அந்த மட்டம் மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுச்சு. கீழே போய் எதுவும் எந்த ஒரு மட்டமே சப்போர்ட் பண்ணல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மட்டம் கட்டாக மாதிரியே தான் காட்டுது. ஆனால் கல் வந்து மாறி மாறி போகல. 1100 வரைக்கும் ட்ரை பண்ணி பார்த்தாச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்துக்கு தேவையான தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் எடுக்க முடியல. ஒரு வீட்டு யூஸுக்குன்னா ஓகே, ஆனால் தோட்டத்துக்கு இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பத்தாது. பட் இருந்தாலும் கம்ப்ரஸர் போட்டால் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்ட்டு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒரு சில போர்வெல் அமைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல இந்த மாதிரி தொடர்ச்சியான கல் வரதுனால வந்து பார்த்திங்கன்னா போதுமான தண்ணி நம்மளால் எடுக்க முடியாமையும் போயிடுது. சரிங்களா?
இது போன்ற நீரோட்ட சம்மந்தம், போர்வெல் சம்மந்தம் மேலும் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் தரும், சரிங்களா? இதே தவிர யார் உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு புது புது அனுபவம் ஏதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அதனால் நீங்கள் நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி இது போன்ற உங்கள் வீட்டு மனையிலையோ இல்லை விவசாய தோட்டத்துலையோ நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு வெட்டணும், இல்லை சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? இதை தவிர வந்து வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குனாலும் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.